அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிரடியான 5 திருப்பங்கள் 14/4/2024 முடிவதற்குள் குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் விரயஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக இவை நடந்தே தீரும், இவற்றை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைய போகின்றன, அதிரடியான 5 திருப்பங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவானின் பார்வையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய குரு ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆட்சி வீடான மீன ராசிதான் சுக்கிரனுக்கு உச்ச வீடாக பார்க்கப்படுதுங்க. எனவே ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் குருவிற்கென ஒரு சிறப்பான இடம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது நிம்மதியை அதிகமாக கொடுக்கக்கூடிய விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக சுப விரயங்கள் அதிகரிக்கும். பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி, நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டுமல்லாது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ஜென்ம ராசியில் அமர்ந்தாலும் கூட குருவின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுபகிரகமாக இருக்கிறாருங்க குரு பகவான். எனவே குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்தால் அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் கிடைக்க இயலாமல் போகுமே தவிர பெரிய அளவிற்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் இந்த தருணத்தில் முழு சுபகிரகமான குரு வலுவாக அவரது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் விரயஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவேதான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் 5 முக்கியமான அதிரடியான திருப்பங்களை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பும் அவை நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதீதமாக உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவேதான் குரு பகவான் இந்த விரயஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் அவரது நட்பு கிரகமாக இருப்பதால் அதிவிரைவாக பல நன்மைகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. பொதுவாகவே குரு ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் அமரும் போது அவ்வளவு நன்மை கிடைக்காது. ஆனால் அதே சமயம் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்குங்க. விரயஸ்தானத்தில் சுப விரயங்களும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை 4, 6, 8 ஆகிய இடங்கள்ல கிடைப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானம், ரூணரோக சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே பல சிக்கல்கள் விலகும். ஏனென்றால் 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில் வீற்றிருப்பது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் நல்ல பல அதிரடியான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதீதமாக உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. பஞ்சம பார்வையாக சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் முதல் திருப்பமாக நிச்சயமாக இல்லத்தில் பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். நீண்ட நாட்களாக திருமண வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமண வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைத்ததை விட நல்ல வரனும் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக விரயத்தில் இருந்தாலும் புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக இருக்கிறார். எனவேதான் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் நிச்சயமாக குரு பகவானிடமிருந்து எந்த விதமான தடையும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகவும் அமோகமாக கிடைக்கக்கூடிய ஒரு திருப்பமாக முதல் திருப்பம் நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் விழுகிறதுங்க. எட்டாம் இடத்தில் குரு பகவானுடைய பாக்கியஸ்தான பார்வை விழுவதால் பல்வேறு வகையான தோஷங்கள் விலகுகிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை கிடைப்பதால் பல தோஷங்கள் நிச்சயமாக விலகுகிறது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகுங்க. இரண்டாவது முக்கிய திருப்பமாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் பூமிக்காரகன் என்று சொல்லப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் நிலத்தில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த விரய செலவை நிச்சயமாக உங்களுக்கு முதலீடாகவும் சொத்தாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்றால் நீங்கள் நினைத்தபடி சிறு முதலீடோ அல்லது மிகப்பெரிய அளவிற்கான முதலீடோ செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இதை தவற விட்டுவிட வேண்டாம். விரயஸ்தானத்தில் இருந்தாலும் புதிய சொத்துக்கள் உங்களது பெயரில் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. பல தோஷங்கள் நீங்கி வீடு கட்டும் பணியை மீண்டும் துவங்குவதற்கான வாய்ப்பும் பாதியில் நின்ற பணிகளை சிறப்பாக செய்வதற்கான யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். இரண்டாவது அதிரடியான திருப்பமாக. மூன்றாவதாக குரு பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக சப்தம பார்வையாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. விரயத்தில் இருந்தாலும் ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுகிறதுங்க. கடனில் மூழ்கி சிக்கி தவிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் கடனிலிருந்து மீண்டு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதில் ஒரு மிக முக்கியமான நான்காவது திருப்பமாக பார்க்கக்கூடிய நிகழ்வு என்னவாக அமைகிறது என்று பார்க்கும்போது, ஒரு வேலையை மட்டுமல்லங்க, ஒரே நேரத்தில் பல வேலைகளை பார்ப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பாசிவ் இன்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் உபரி வருமானத்தை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகரித்து கொடுக்க போகிறாருங்க. உபரி வருமானம் அதிகரிப்பதால் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. உங்களுடைய திறமையை உபரி வருமானமாக மாற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நான்காவது திருப்பம் காரணமாக நீங்கள் நினைத்த பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைவதற்கான வழியும் சந்தர்ப்பமும் குருவின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முடிவதற்குள் அரசியல்ல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஐந்தாவது முக்கிய திருப்பமாக அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது கவலைகள் மறைந்து நீங்கள் நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பையும் அதற்கான வழியையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இது மிக முக்கிய ஐந்தாவது திருப்பமாக பார்க்கப்படுகிறது. அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாகிறது. மேலும் சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நிறைந்த பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இனிதாக கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.